மாமா ஏன் இங்கே வெயிட் பண்ண சொன்னாங்க? எதுவாக இருந்தாலும் அங்கேயே சொல்லியிருக்கலாமே. வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. அப்புறம் எதுக்கு உங்ககிட்ட பேசணும், போய் கேபின்ல உட்காந்துட்டு இருன்னு சொன்னாங்க. ஒரு வேளை வேற ஏதாச்சும் கேட்கவா இருக்குமோ? ஷாக்கியை லவ் பண்ண விஷயம் மாமாக்கு தெரிஞ்சிருக்குமோ? அதான் மாமா என்கிட்ட பேசணும் கேபின்ல இருன்னு சொல்றாரோ? என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இப்போ என்ன பண்ண மாமா?
உட்காரு உட்காரு. மரியாதை மனசுல இருந்தா போதும். அது எந்தி நின்னுச்சுதான் மரியாதை கொடுக்கணும்ல எந்த அவசியமும் இல்ல. உட்காரு.
ம் ஓகே மாமா. நேரமாச்சு, வீட்டுக்கு போகட்டுமா மாமா? மணி நைன் தேர்ட்டி ஆச்சு, அதான்.
சாரு, நேரமாச்சுன்னு நான் உனக்கு சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுச்சா? அதுக்கு முன்னாடி உனக்கு தெரியலையே சாரு நேரமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இவ்ளோ நேரம் உட்கார்ந்து அவன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்க அளவுக்கு என்ன உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்குன்னு நான் கேக்குறேன். உன்கிட்ட தான் கேக்குறேன், பதில் சொல்லு. அதுவும் ரிசப்ஷன் கிட்ட என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? ஆ, உன்கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். தலையை கீழே குனிஞ்சா என்ன அர்த்தம் அதுக்கு? இங்க பாரு சாரு, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது. புரியுதா இல்லையா உனக்கு? அவன்கிட்ட நின்னு பேசுற அளவுக்கு உனக்கு என்னன்னு கேக்குறேன். ஆ, என்ன?
அது வந்து மாமா, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை. சும்மா தான் மாமா நின்று பேசிக்கிட்டு இருந்தோம். ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான்.
அந்த ஜஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும் சாரு எல்லா ரிலேஷன்ஷிப்பும். அதுக்கு மேல போனாதான் டாக்ஸிக்கா மாறும். புரியுது இல்ல நான் உனக்கு என்ன சொல்ல வரேன்னு சொல்லி?
ம் புரியுது மாமா. சிவர் என்ன இப்படியெல்லாம் பேசுறாரு? ஷே, சிவர் லவ் பண்ணல என்ன? சிவர் மட்டும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பாரு, நம்ம ஒரு பையன்கிட்ட நின்று பேசினா மட்டும் தப்பா?
ஓய்
மாமா,
நீ என்ன நினைக்கிற நான் சொல்லட்டா? சிவ மட்டும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம், நம்ம லவ் ஃப்ரெண்ட்ஷிப்னு போனா அது தப்பா? ஜஸ்ட் பையன்கிட்ட நின்னு பேசதானே செஞ்ச, இதை யோசிக்கிற?
அது வந்து மாமா, சின்ன மனசுல நினைச்சதா அப்படியே சொல்றாரு. எப்பா
சென்னை உன் மனசுல நினைச்சது அப்படியே சொல்றானே நினைக்கிறியா?
மனசுல எதுவுமே நினைக்க கூடாதா?
இங்க பாரு, உன் மனசுல நினைக்கிறதெல்லாம் எனக்கு கண்டுபிடிக்கலாம் தெரியாது. ஜஸ்ட் கேட்டேன் அமைதியா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு, அவ்வளவுதான். சரியா? நீ யோசிச்சிருக்கலாம், இது தப்பே இல்ல, கரெக்ட் தான். என்ன இவன் இவன் லவ் பண்ற பொண்ணை மட்டும் கல்யாணம் பண்ணிப்பானா லவ் பண்ணி, நம்ம மட்டும் சும்மா ஜஸ்ட் நின்னு பேசினா இவன் நம்மகிட்ட சண்டைக்கு வரான்னு நினைக்கிறான், அதானே?
அது வந்து மாமா, ஆமா மாமா, ஐயோ, இல்ல மாமா, இல்ல மாமா, அது
உம் இங்க பாரு சாரு, இந்த மாதிரி பசங்க சிரிச்சு சிரிச்சு பேசுறது நம்ம கிட்ட வந்து, அதுக்கப்புறம் நம்மள கேரிங்கா பாத்துக்கிறது, இதெல்லாம் இந்த வயசுல நம்மளுக்கு தேவைப்படும் தான், இல்லைன்னு சொல்லல. இந்த வயசெல்லாம் தாண்டி தான் நானும் வந்திருக்கேன். நானும் ஒரு பொண்ணுகிட்ட இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு தான் இருந்திருக்கேன், இப்பவும் இருக்கதான் செய்யறேன். ஆனா அது ஒரே பொண்ணுகிட்டயாவும் ஒரே பையன்கிட்டயாவும் இருக்கணும்னு நினைக்கிறேன். நீ ஆல்ரெடி ஒருத்தனை லவ் பண்ண தானே?
இங்க பாரு சாரு, நீ லவ் பண்ணதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். இந்த சுச்சுவேஷன்ல நீ எதுக்காக இங்க வந்தேன்னு யோசிச்சு பாரு. அந்த லவ் பிரேக்கப்ல இருந்து வெளியே வரணும்னு நினைச்சு இங்க வந்திருக்க. இந்த மாதிரி நேரத்துல ஒருத்த ஆசையா பேசுறது பழகுறது எல்லாமே புடிச்சு போய் அது லவ்வா நீ மாத்திக்க கூடாதுன்னு தான் சொல்றேன். உன் மனசுக்கு அது புடிச்சிருந்தா ஓகே, இல்லைன்னு சொல்லல. பட் ஆனா இந்த மாதிரி நேரத்துல சும்மா ஒருத்தவங்க பேசினாலோ பழகுனாலுமே நம்மளுக்கு அது லவ்வுன்னு தான் தோணும். மறுபடியும் போயிட்டு ஏமாந்துறாதுன்னு தான் சொல்றேன். அதுக்காண்டி அவன் கெட்டவன்லாம் நான் சொல்ல வரல. ஆஹ் எனக்கு அவனை பத்தி தெரியாது. ஒர்க் ரிலேட்டடா அவன் நல்லா தான் ஒர்க் பண்ணுவான். இங்க நடந்துக்கிற விதத்தை வச்சு நான் சொல்லணும்னா அவன் நல்ல பையன் தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா உனக்கு புரியுது இல்ல சாரு, நான் என்ன சொல்ல வரேன்னு?
இல்ல மாமா, நான் லவ்லாம் பண்ணல, ஜஸ்ட் ஃப்ரெண்டாக பேசினேன், அவ்வளோதான் மாமா. எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான் இருக்கு.
அதே மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்.
ம் ஓகே மாமா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
வீட்டுக்கு எப்படி கிளம்புவ? பறந்து போவியா இல்ல நடந்து போவியா? வெயிட் பண்ணு, டிரைவரை வர சொல்லியிருக்கேன். டிரைவர் பிக்கப் பண்ணிட்டு போவார் உன்னை.
மாமா, என்ன உங்களுக்கு பிடிக்குமா?
இது என்ன கேள்வி லூசு? என் மாமா பொண்ணு, என் மாமா பொண்ணு நல்லா இருக்க கூடாதுன்னு நான் நினைக்க கூடாதா என்ன? ஆ?
அப்போ ஏன் மாமா என்னை கல்யாணம் பண்ணிக்காம நீங்கள் அணுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
முதல்ல நேர்ல போயிட்டு அவனுக்கு இருக்கு. அவன் இன்னைக்கு கேக்குற கேள்வியில எவ்வளவு தைரியம் இருந்தா வீட்டுக்கு அவன் அம்மாவை அனுப்பி வச்சிருப்பான். அவன சிவ என்ன இவ்வளவு கோவமா இருக்கா? வேற வழியே இல்ல, ரகுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட வேண்டியதான் நடந்த விஷயம் எல்லாத்தையும். சிவ ஆஸ்பத்திரியில போய் பெரிய பிரச்சனை பண்ணி கூட கூடாது. சிவ வேற ஆஸ்பத்திரிக்கு போறதுக்குள்ள கிளம்பிக்கிட்டு கிடக்கா. எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கல. சரி ஒரு வாட்டி கடைசியா சொல்லி பார்ப்போம். ரேஷ்மா கண்ணு ரேஷ்மா கிளவி எல்லாத்துக்கும் நீதான் காரணம். உன்ன ஷெடு அந்த தட்டை சும்மா மண்டையில போட்டிருந்தா மண்டை உடஞ்சிருக்குமே. சிவல என்னத்த சொல்ல, ஏன் இவ்வளவு கோவப்படுறான்னு தெரிய மாட்டேங்குது. நம்ம என்ன காட்டுக்கு அனுப்பி வைக்கிறோம்னு சொன்னோம், கல்யாணம் பண்ணி தானே அனுப்பி வைக்கிறோம்னு சொன்னோம். இவ்வளவு வருத்து வராள இவ. சிவல முதல்ல இந்த தட்டு தூக்கி தூர போடணும், சிலனா வந்தா மண்டையிலே போட்டு உடச்சிருவா. ரேஸ்மா என்ன வேணாலும் சொல்லிக்கோ ரேஸ்மா, அதை பத்தி கவலை இல்லை. இங்க பாரு, உங்க பையனுக்கே தெரியாம தான் அவங்க வந்து பேசுறதா சொன்னாங்க ரேஸ்மா. நீ என்னதான் கோவம் இருந்தாலும் அங்கன போயிட்டு சண்டை போடுறதெல்லாம் நல்லா இருக்காது. எதுவா இருந்தாலும் வீட்டுல வச்சே பேசிக்கோ ரேஸ்மா. அவங்க நம்பர் எல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க, உனக்கு சம்மதம்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உம் அப்ப வேணும்னா நீயே கல்யாணம் பண்ணிக்கோ. ஏடி இதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணி என்னடி பண்ணது? இங்க பாரு கிழவி, வேணும்னா நீயே ரெண்டாவது தடவை கல்யாணம் பண்ணிக்கோ. இந்த ரெண்டாவது வாட்டி கல்யாணம் பண்ணிக்கோ, மூணாவது வாட்டி கல்யாணம் பண்ணிக்கோன்னு என்கிட்ட வந்தேன்னு வச்சுக்கோ, சின்ன ஒரு தட்டு எடுத்து மண்டை உடச்சிரும் பாத்துக்கோ. ஆமா சும்மா அமைதியா இருந்துரு. சும்மா உன்கிட்ட எதையும் பேசக்கூடாதுன்னு நானும் அமைதியா இருக்கேன், அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என் கோவத்தை பத்தி உனக்கு தெரியும்ல, தெரிஞ்சதுனாலதானே தூர நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். ஆ சிட்டி முட்டா பைய பெத்த முட்டாளே, சொல்றது கேளுடி. அப்போ உன் பையனை தான் முட்டாள்னு சொல்ற கிழவி. ஐயோ என் பையனை பத்தி திட்டினா திட்டிட்டு போறேன், அது இப்ப விஷயம் இல்ல. இங்க பாரு ரேஸ்மா, சொல்றத ஒரு நிமிஷம் கேள நீ. இங்க பாரு பாட்டி, இதெல்லாம் சுத்தமா சரி வராது பத்துக்கோ. ஆமா இந்த வாட்டி நம்ம கேட்காம விட்டோம்னு வச்சுக்கேன், அவங்க மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரிதான் வந்து வீட்டுக்கெல்லாம் பேசுவாங்க. முதல்ல இது பின்னாடி இருந்து தூண்டி விட்டான் பாருங்க, அவனை போயிட்டு இன்னைக்கு இருக்கு வர கோவத்துக்கு உங்களை எல்லாரையும் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு நினைக்கிறேன். இந்த வீட்டுல இருக்கிறதுனால தானே நீங்க இந்த அளவுக்கு பேசுறீங்க. நான் இந்த வீட்லயே இனிமே இருக்கவே மாட்டேன். நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போறேன், போதுமா? சரி, ஏன் வந்து இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா? இப்ப என்ன, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க, அவ்வளவு தானே? அதுக்காண்டி இப்படி கத்து கத்துன்னு கத்துட்டு கிடக்கான். ஆளை பாரு ஆளை. உனக்கு ஆல்ரெடி தெரியும் தானே நான் கல்யாணம் வேண்டான்னு சொல்றேன்னு சொல்லி. அதையும் மீறி நீ பேசி நம்பர்லாம் வாங்கி வச்சிருக்கனா அப்ப என்ன அர்த்தம்? சிவலை எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு விரட்டிடணும் அப்படின்னு நினைக்கிறேன் தானே அர்த்தம். உங்க எல்லாருக்கும் நான் பாரமா இருக்கேன் அதானே? சொல்லு பாட்டி, உங்க எல்லாருக்குமே நான் பிரச்சனையா இருக்கேன் அதானே பாட்டி? சரி சத்தம் போட்டு பேசாதடி. உன் அப்பங்கார எவ்வளவு பாவம் தெரியுமா? உன்னை நினைச்சு தினந்தோறும் என்னமா வருத்தப்படுறாரு தெரியுமா? அதனால தாண்டி சொல்றேன், ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு உனக்குன்னு ஒரு வாழ்க்கை, குடும்பம், குட்டின்னு நல்லா சந்தோஷமா இருந்தா எங்களுக்கும் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதை தானே சொல்றோம். சாந்தி இப்படி பிடிவாதம் பிடிக்கா நீ? இதையே தான் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணும் போதும் சொன்னேன், குடும்பம் குட்டி ஆட்டுக்குட்டி மண்ணங்குட்டின்னு சொல்லிக்கிட்டு. ஹம், இப்போ எங்க வந்து நிக்குது என் வாழ்க்கை? சந்தோஷமா இருக்கனா சொல்லு, சந்தோஷமா இருக்கனான்னு கேட்டேன். அவன் கிட்ட இருந்து தப்பிச்சு வர்றதுக்குள்ள படாத பாடுபட்டு இங்க வந்து சேர்ந்து அவன் எவ்வளவு பிரச்சனையை கொடுத்து ஏன் இன்ன வரைக்கும் பிரச்சனை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கான். என்ன அதிசயம்னு தெரியல, புதுசா மனசு திருந்தி நானும் டிவோர்ஸ் கொடுக்கறேன்னு ஒத்துக்கிட்டான் அந்த சாமி. ஆமா, அதனால சரி இதோட நம்மள பிடிச்ச சனியை எல்லாம் ஒளிஞ்சதுன்னு சொல்லிட்டு நிம்மதியா இருக்கலாம்னு உங்ககிட்ட வந்து சொன்னா நீங்க என்னன்னா மறுபடியும் கல்யாணம். உம் எங்க அந்த பிளேட்டு? இங்க தானே போட்டேன். ஏய் ரேஸ்மா, கோபப்படாம கொஞ்சம் சொல்றத கேளுடி. என்ன கேட்கணும், என்ன கேட்கணும், என்ன கேட்கணும்? ஐயோ பத்திரக்காளி மாதிரி குதிக்காதடி. இப்போ உன்னை எதுவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னைக்கே போன சொன்ன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா? ஆ அதானே, அங்க சுத்தி இங்க சுத்தி எங்க வரேன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்போ என்ன இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அதானே உன்னோட பிளானு. நீ ஏன் விரட்டுற? நானே போறேன். போயிட்டு முதல்ல ஹாஸ்பிட்டல்ல அவனுக்கு கச்சேரி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நானே இந்த வீட்டை விட்டு போறேன். போதுமா? இப்போ உனக்கு நிம்மதியா? ஐயோ ரேஸ்மா சொல்றது கேளுடி கொஞ்சம், நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு தைய தக்க தைய தக்கன்னு குதிக்காதடி. என் மேல அக்கறை இல்லாதவங்க கிட்ட நான் பேசணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல, அவ்வளவுதான். ஐயோ கடவுளே, ஷாம் யார அவன் தாத்தா மாதிரிதான் இவ அப்படியே என்ன மாதிரியே ஜெராக்ஸ் எடுத்து உரிச்சு வச்சிருக்கான். நான் எப்படி நான் புடிச்ச முயலுக்கு மூணு காலு நிலையா நிப்பனோ அதே மாதிரிதான் நிக்கா. சின்னத்தை சொல்றது, இவள் அப்படியே வர கோபத்துக்கு ஒன்னும் பண்ண முடியாத நிலைமையில இருக்கேன். போயிட்டு வரட்டும் சிரிக்கு இவளுக்கு. முதல்ல ரகுக்கு போனை பண்ணி சொல்லணும் இந்த விஷயத்தெல்லாம். ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அங்க என்ன பஞ்சாயத்து பண்ண போறாளோ தெரியல. இவ என்ன குதி குதிக்காமா. சும்மா போன் எங்க வச்சோம்? இந்த குட்டி பையபுள்ள வர எங்க தூக்கி போட்டுச்சுன்னு தெரியலையா, இல்ல அழுக்கா இருக்குன்னு குளிப்பாட்டுச்சான்னு தெரியல. சிவன் பண்ற வேலையில எம்மா துணிக்கு சோப்பு போடுற மாதிரி போனை தூக்கி சோப்பு போட்டுக்கிட்டு இருக்கான். சோப்பை கீப்ப போட்டு எங்க வச்சானோ தெரியலையே. குளிப்பாட்டுறேன் குளிப்பாட்டுறேன்னு போனை தூக்கிட்டு அலையறான். எலி ரோசனே, போன் எங்க வச்சா?
என்னாச்சு மாமா, கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்லல. இவ்வளோ நேரம் படபடன்னு பேசிக்கிட்டே இருந்தீங்க. ஆனா நான் ஒரு கேள்வி தான் கேட்டேன். மாமா பொண்ணு அக்கறை இருக்கு, உன்னை எனக்கு பிடிக்கும், இதெல்லாம் சொன்ன நீங்க அப்போ என்னை ஏன் மாமா கல்யாணம் மட்டும் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னீங்க? சொல்லுங்க மாமா.
அது அது வந்து
என்னாச்சு மாமா, கேட்ட கேள்விக்கு அது வந்து போயின்னு திணறீங்க. இவ்வளோ நேரம் என் மாமா சரளமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன வாயெல்லாம் திணறுது? ம், கவலைப்படாதீங்க, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்க மாட்டேன்.
நீ கேட்டாலும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். அந்த மாதிரி உன்னையும் சரி பிரியாவையும் சரி நான் ஒரு நாளும் நினைச்சதே இல்லை. நீங்க ரெண்டு பேரும் என்னுடைய அத்தை மாமா பொண்ணுதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா எனக்கு எந்த விதத்திலயும் எந்த நாள்லயும் எந்த நேரத்திலயும் உங்க ரெண்டு பேர் மேல அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் எனக்கு வந்ததே இல்லை. அவ்வளவுதான் இதுக்கான பதில். அனு கிட்ட தோணுன ஃபீலிங்ஸ் வேற, உங்க ரெண்டு பேர்கிட்ட தோணுன ஃபீலிங்ஸ் வேற. உங்க ரெண்டு பேரை என்னுடைய அக்கா தங்கச்சி மாதிரி பாத்துக்கணும்னு நினைச்சனே தவிர ஒய்ஃப் இடத்துல வச்சு பாத்துக்கணும்னு நான் நினைக்கல. அவ்வளவுதான். ஒய்ஃப் எப்பவுமே ஒருத்தவங்கள மட்டும்தான் இருப்பாங்க. அக்கா தங்கச்சி நிறைய பேர் இருப்பாங்க. அந்த இடத்த ஃபில் பண்ண நிறைய பேர் வரவும் செய்வாங்க. ஆனா மனைவியான்றவ ஒருத்திங்க மட்டும்தான் இருப்பா. என் லைஃப்ல நான் சாகுற வரைக்கும் என் அணுவா மட்டும்தான் இருப்பா அதுல.
வேற லெவல் மாமா நீங்க. இங்க பாருங்க மாமா, இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல உங்களை பிடிச்சிருக்கு, உங்களை ஏன் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கா. இதே இந்த இடத்துல வேற ஒருத்தவங்களா இருந்திருந்தா மிஸ்யூஸ் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க ஜென்யூனா என் பொண்டாட்டிக்கு தவிர அந்த இடத்துல வேற யாருக்குமே இடம் இல்லைன்னு சொன்னீங்க பாத்தீங்களா? சித்தா மாமா, இந்த ஒரு காரணத்தினாலதான் உங்களை எனக்கு அவ்வளோ பிடிக்கும். பட் ஆனா என்னுடைய பேட் லக், உங்களை கல்யாணம் பண்ண முடியாம போச்சு. அதனால நான் இன்ன வரைக்கும் உங்களையே நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம் இல்லை மாமா. அதுல இருந்து மூவ் ஆன் பண்ணி வந்துட்டேன். பட் ஆனா மூவ் ஆன் பண்ணி வந்த சுச்சுவேஷன்ல நான் சூஸ் பண்ண பாத்து வேணா தப்பா இருக்கலாம். ஆனா இனிமே அந்த மாதிரிலாம் நடக்காது. நான் அதுல தெளிவா இருக்கேன் மாமா. சும்மா கண்டவனெல்லாம் லவ் பண்ணிக்கிட்டு அவன் பேசுறான் இவன் பேசுறான் இவன் சிரிச்சு பேசுறான் அவன் சிரிச்சு பேசுறான்னு சொல்லிட்டு அவங்க கூட்டெல்லாம் அரட்டை அடிக்கிறது, லவ்ன்ற பேர்ல கும்மால அடிக்கிறது, இதுலலாம் எனக்கு எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லை மாமா. ஜஸ்ட் அவன் பேசுனா நானும் பேசினேன் ஃப்ரெண்ட்ஷிப்பா ஒர்க் பிளேஸ்ல, அவ்வளோதான். மற்றபடி எனக்கும் அவனுக்கும் எந்த ரிலேஷன்ஷிப்பும் இல்லை. நீங்க பயப்படாதீங்க மாமா, நான் தெளிவாக தான் இருக்கேன் இந்த முடிவுல.
ம் சரி, நீ ரேஷ்மா கேபின்ல போயிட்டு வெயிட் பண்ணு, ஓகேவா? ம் நான் டிரைவர் வந்துட்டாருன்னா உனக்கு ஃபோன் பண்றேன், நீ அதுக்கப்புறம் கீழே போ.
ம் ஓகே மாமா.
ஹலோ ரகு, நான் பாட்டி பேசுறேன்யா.
பாட்டி, அது கூடவா தெரியாம இருக்கேன் நானு? நீ தான் பேசுறேன்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர் கூட சேவ் பண்ணாம சுத்திக்கிட்டு இருப்பேன் உன் பேரன். நீ இருக்க பாரு. சின்னாச்சி பாட்டி சொல்லு, ஏதாச்சும் தேவைப்படுதா? முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லிருக்கலாம்ல, நான் ரேஷ்மா கிட்ட வாங்கி கொடுத்து விட்டுருப்பேன். நீ இருக்க பாரு, என்ன சொல்றதுன்னே தெரியல. சரி இரு, ஆஹ் சாரு இருக்கா, நான் அவகிட்ட ஏதாச்சும் வாங்கி கொடுத்து விடுறேன். என்ன வேணும் சொல்லு, டேப்லெட்ஸா இல்ல வீட்டுக்கு தேவையான பொருளா?
இவன் வேற ஒருத்தன், அவன் தாத்தன் புத்தி அப்படியே இருக்கு. நம்ம பேச விடாம அவங்களே பேசிட்டு அவனே பதில சொல்லிட்டு அவனே போனை கட்டு பண்ணிடுவான். ஏல பாலா போனவனே முட்டை பையல தாத்தன் புத்திய வச்சிருக்கவனே.
ஆ சின்ன பாட்டி ரொம்ப நல்ல நல்ல வார்த்தையா சொல்லி பேசுற. சின்னாச்சி சென்னைக்கு இந்த மாதிரிலாம் பேச மாட்டியே என்கிட்ட. ஏதாச்சும் பிரச்சனையா?
பிரச்சனையாவா? பிரச்சனை தாமல, பிரச்சனை தான். இங்க பெரிய பிரச்சனை ஆயிட்டு வீட்டுல. ஆமா,
நம்ம வீட்டுல பிரச்சனை நடக்கலன்னா தான் அதிசயம், நடந்தா அதிசயமே இல்ல. சரி, யாரால எங்க எதுக்கு எப்படி என்ன சொல்லு.
நான் இப்ப தானே சொன்னேன் தாத்தன் புத்தி அப்படியே இருக்குன்னு சொல்லி. அடுத்த ஆளை பேசவே விடக்கூடாது. லைனா பத்தாயிரம் கேள்வி கேட்கணும். உன் தாத்தனுக்கு போட்ட மாதிரி ஒரு நாள் பாயாசத்தை போடுறேன் இரு உனக்கு. வாயை முடிக்கிட்டு கொஞ்ச நேரம் சொல்றதை கேளும்ல.
சரி சொல்லு பாட்டி, எனக்கு வேலை இருக்கு. ரேஷ்மா வேற வீட்டுக்கு போயிட்டா. அவ இருந்திருந்தா கூட பாதி வேலையை அவளாச்சும் பாத்துக்கிட்டு இருப்பா.
ஏலே ரகு, அதுதான்ல பிரச்சனை. அவ வீட்டுக்கு வந்துதான் பிரச்சனை. அது வந்து ரகு, இன்னைக்கு மதியம் போல ஒரு அம்மா வந்தாங்க வீட்டுக்கு. உங்க ஆஸ்பத்திரியில வேலை செய்யற பையனோட அம்மான்னு சொல்லி ஆஹ் இவளை பொண்ணு கேட்டு வந்தாங்களே. மாப்பிள்ளை பேர் கூட ஏதோ சொன்னாங்கல்ல, ராமுவோ சோமுவோ ஏதோ ஒண்ணு சொன்னாங்க. சரியா புடிபடல, எனக்கு ஞாபகம் இல்ல. அவன்கிட்ட சண்டை போடுறதுக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு கிளம்பி போறாம்ல. போயிட்டா போறான்னு என்ன, அப்பமே போயிட்டா. போய் பத்து நிமிஷம் ஆயிருக்கு. ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டு சண்டை கிண்டியே போட்டுறாம எப்படியாச்சும் அப்படியே பேசி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம் உன் அக்கா கதைய.
சின்னது பொண்ணு கேட்டு வந்தாங்களா? ஷோ, இதை யாரு அவகிட்ட சொன்னது?
நான் தான் அவளை வாய் தவறி சொல்லிட்டேன். அவ சந்தோஷமான விஷயம் அப்படி இப்படின்னு சொன்னாலா, சரி சந்தோஷமான விஷயம் தானேன்னு சொல்லிட்டு அஹ் கல்யாணம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்பனா கண்டிப்பா அது ஹம் இந்த விஷயமா தான் இருக்கும். ரெண்டு பேரும் விரும்பி இருப்பாங்க போல. ஒரே ஆஸ்பத்திரி வார அந்த பையன் அவன் வீட்டுல சொல்லி போய் பொண்ணு கேட்க சொல்லிருப்பா. இவளுக்கு எல்லாம் தெரிஞ்சுதான் நடக்குன்னு சொல்லிட்டு வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டுல அவ கோவத்துல வரா. ஷோ கடவுளை, என்னத்த பண்ணனு தெரியல.
ஷோ பாட்டி, நீ இருக்க பாரு. போனை வையு பாட்டி, உனக்கு எந்த இடத்துல என்ன பேசணும்னு கூட தெரியாது. போனை வையு, நான் போயிட்டு என்னன்னு பாக்குறேன். நீ சொல்ற ஆளு ராம்குமார் இங்கதான் இருக்காரு ஹாஸ்பிட்டல்ல. அவருக்கு இன்னும் ஷிஃப்டிங் டைமிங் கூட முடியல. சரி ஓகே, நீ வையு. ஐயோ கடவுளே, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சமாதானப்படுத்தி வீட்டுக்கு அனுப்புனேன். இப்போ பத்திரகாளி மாதிரில வரா. சிவலை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறான்னு தெரியலையே. மொத்தமா சேர்ந்து என் தலையில எல்லாம் வந்து விடியுது. கடவுளே, என்ன காப்பாத்தியா. ச்சே, ஜாலியா நின்னு பேசிக்கிட்டு இருந்தேன். இந்த ரகு சார் நடுவுல வந்து இப்படி சாரு கூட்டிட்டு போயிட்டாரு. ஒரு வேலை நம்ம கிட்ட இனிமே பேசக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரு, அதனாலதான் ரிட்டர்ன் வரலையோ. சாரு நல்லா பேசிக்கிட்டு இருந்தா. சிவர் எதுக்கு நடுவுல வந்து சொதப்பி கூட்டிட்டு போனாருன்னு தான் தெரிய மாட்டேங்குது. ச்சே, சிவரெல்லாம் யார் முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்றாரு? சிவரெல்லாம் எதுக்கு வரணும் முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு? சும்மா வந்துகிட்டு. ஆமா டே பைத்தியக்காரா, ஹாஸ்பிட்டல்ல அவரு தான்டா. யோசனையா இருந்தாலும் கொஞ்சம் நியாயமா வேண்டாமா?
அவர் ஹாஸ்பிட்டலுக்கு அவர் வரதான் செய்வாரு. ஆனா கொஞ்சம் இப்பதான் பிக்கப் பண்ற ரேஞ்சுக்கு வந்தேன். நான் சொல்றதெல்லாம் ஜோக்குன்னு நினைச்சு வேற சிரிக்கிற அளவுக்கு வேற வந்தேன். இப்ப என்னன்னா மொத்தமா பிரிச்சு மொத்தமா கூட்டிட்டு போயிட்டாரு. சிவேன மேல பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அதானே நம்ம நினப்பு ஃபுல்லா ஃபைலு டாக்டரு, நம்ம இங்க வேலை செய்யணும்னு வந்திருந்தா தானே இருக்கும். நம்ம நினப்பு ஃபுல்லா பொண்ணை உசார் பண்ற நினப்புல தானே சுத்திக்கிட்டு இருக்கோம். அப்புறம் அப்படிதான் இருக்கும். ஷோ கடவுளே, நம்மளும் தான் ஃப்ரெண்டுன்னு ஒண்ணு வச்சு சுத்திக்கிட்டு கிடக்குறோமே. ஐடியா கொடுக்கறன்ற பேர்ல காலை உடச்சு விட்டான். இப்ப சீக்கிரம் வந்து தொலைடான்னு சொன்னா நாலஞ்சு எபிசோடு முடிஞ்சே முடிஞ்சிரும் போல. ஆனா இவன் மட்டும் வர மாட்டேங்கான். அப்படி என்னத்தாதான் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு எனக்கு ஒன்னும் புரியல. மச்சான் டேய், அவசரத்துக்கு பிறந்தவனே, எந்த காரியமா கொடுத்தாலும் அவசர அவசரமா வந்து ஓடி வந்து ஓடி வந்து நிப்ப. கூப்பிட்டு எவ்வளவு நேரம் ஆகுது? உன் ஆளு போய் அரை மணி நேரம் ஆகுது. இப்ப வந்து மச்சான் ஒச்சானிக்கிட்டு இருக்க. வெக்கமா இல்ல? எங்கடா ஊர் பொறுக்கிட்டு இருந்த? ஊர் பொறுக்கி நாயே. டேய், ஒரு அவசர வேலையை மாட்டிக்கிட்டேன்டா ஜாப் விஷயமா. நீ ஆஹ் அதெல்லாம் விடு. ஆஹ் எங்க என்னது எங்க? அவ போய் தான் அரை மணி நேரம் ஆகுதே, அப்புறம் என்ன எங்க? அவளை யாரு கேட்டா? அப்போ சார் யார தேடி வந்திருக்கீங்க? உம் ஒருத்தன் நின்னு பேசிக்கிட்டு இருக்கான், வழிஞ்சுக்கிட்டு இருக்கான், விட்டு போட்டுக்கிட்டு இருக்கான்னு சொன்னல, அவனை தேடிதான். அவனை தேடி நீ என்ன பண்ண போற? உம் மடியில தூக்கி வச்சு கொஞ்சம் போற, போதுமா? டேய் ஷாரா இவன், நான் லவ் பண்ற பொண்ணு கிட்ட ஒருத்தன் விட்டு போட்டுக்கிட்டு இருக்கானா சும்மாவாடா இருப்பேன்? ஒட்டிச்சு மூஞ்சி உடைக்கிறதுக்குதான். மச்சான், ஏற்கனவே ஹாஸ்பிட்டல்ல பிரச்சனையாயி நான் போலீஸ் ஸ்டேஷன் போனதெல்லாம் உனக்கு தெரியுமா தெரியாதா? டேய், நீ போலீஸ் ஸ்டேஷன் போ, இல்ல கக்கு ஸ்டேஷன் போ. என்னது கக்கு ஸ்டேஷனா? அது எங்கடா இருக்கு? டேய், அவசரத்துக்கு வந்துட்டுடா. நீ முதல்ல நான் சொல்றது கேளு, எங்கேயாச்சும் போய் தொலை. அதெல்லாம் இப்ப எனக்கு விஷயம் இல்ல. அவ கூட யாரு நின்னு பேசிக்கிட்டு இருந்தா அவ்வளவுதான் விஷயம். அவன் யாரு? ஆஹ் அதெல்லாம் சொல்ல முடியாது, வா நம்ம கிளம்பலாம். உன்னை உன் ஆள் கூட பேச வைக்கிறதுக்காண்டி தான் வர சொன்னானே தவிர அவன் மூஞ்சி அடிச்சு உடைக்க வைக்கிறதுக்கெல்லாம் வர சொல்லல. அது பண்ற மாதிரி இருந்தா நானே அவன் மூஞ்சி அடிச்சு உடைச்சிருப்பேனே. அவனே பாக்குறதுக்கு ஒரு பிளக்கா பையன் மாதிரி சோடா புட்டிய போட்டு சுத்திக்கிட்டு கிடக்கான். நீ வேற. சோடா புட்டியா? அப்போ அன்னைக்கு பார்த்தவனே தான். டேய் டேய் டேய், நீ வேற. அவ யாரு கூட பேசுறாங்களோ அவங்களெல்லாம் போட்டு அடிப்பு போலியே. அமைதியா இருடா கொஞ்ச நேரம், சரியாச்சும் பிரச்சனையை கிளப்பி விட்டுறாத. இங்க பாரு மச்சான், முதல்ல இங்க என்ன நடந்துச்சு அதை மட்டும் சொல்லு. ஒண்ணும் இல்ல மச்சான், உன் ஆள்கிட்ட அவன் கடலை போட்டுக்கிட்டு இருந்தான். உன் ஆள் அதை ரசிச்சு ரசிச்சு சிரிச்சுக்கிட்டு இருந்தான். வேற எதுவும் நடக்கல மச்சான். போதுமா? அப்படியே வா, ரூட்டு கிளம்புவோம். டேய், இப்ப யாருன்னு அவன் எனக்கு தெரிஞ்சே ஆகணும். சிஸ்டர், சாரு எங்க இருக்காங்க? ஆடு தானா வந்து மாட்டுதே. சிவன் வர நம்மளால திரும்பி பாக்குறான். அவன் தானே? சொல்ல மாட்டேன். அப்போ அவன் தான். டி டி வேண்டாம்டா, பிரச்சனை வேண்டாம்டா. ஜெனிஃபருக்கு தெரிஞ்சா திட்டுவாடா. நானே அவகிட்ட சொல்லாம கொள்ளாம தாண்டா இங்க வந்து உட்காந்துகிட்டு இருக்கேன். சும்மா அவளை பாத்துட்டு போவோன்ட்டு. நீ இங்க வர விடாம ஆக்கிறாதுடா. அமைதி இருடா கொஞ்ச நேரம். வீணா பிரச்சனை பிரச்சனை பண்ணிடாதடா. இங்க பாரு, இந்த நிமிஷத்துல இருந்து நீ யாரோ நான் யாரோ, இங்க என்ன நடந்தாலும் அதுக்கு நான் மட்டும்தான் பொறுப்பு. புரிஞ்சுச்சா உனக்கு? ஆ என் மேல சத்தியம், இங்க சண்டையே வந்தாலும் அவன் என் மூஞ்ச அடிச்சு உடைச்சாலும் நான் அவன் மூஞ்ச அடிச்சு உடைச்சாலும் நீ இந்த இடத்த விட்டு எந்திக்கே கூடாது. என் மேல சத்தியம் மச்சான், புரியுதா? ஆமா, ஒருத்தன் உன் மூஞ்ச அடிச்சு உடைச்சுக்கிட்டு இருப்பான், அதை நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சியோ? சாவன சொல்றேன்ல, என் மேல சத்தியம், எந்திக்க கூடாது, சரியா? டேய், அப்ப நான் எப்படி போனாலும் பரவாயில்ல, அப்படிதானே? சின்னமோ பண்ணி தோலை போ. பேச மட்டும்தான் செய்யணும், சண்டை எல்லாம் போடக்கூடாது, புரிஞ்சுச்சா? சண்டை வர மாதிரி இருந்தா நான் வரதான் செய்வேன், இது உன் மேல சத்தியம். பேச மட்டும்தான் செய்யணும், புரிஞ்சுச்சா இல்லையா? சரி சரி.
சொல்லுங்க சதீஷ்.
சிஸ்டர், சாரு எங்க? சாரு அவங்க மாமா ரகு சார் அதாவது கூட்டிட்டு போனாரு, அதுக்கப்புறம் வரவே இல்ல. என்னாச்சு? அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்களோ? என்கிட்ட சொல்லாம போக மாட்டாங்களே, போயிட்டாங்களோ? சிவன் வேற ஓவரா பேசிக்கிட்டு இருக்கான். சிவன் வேற பக்கத்துல நின்னு கடுப்பாக்கிட்டு இருக்கானே. இங்க ஏதாச்சும் பிரச்சனை வந்தா ஜெனிஃபர் ஐயோ நினைச்சாலே பயமா இருக்கே.
இல்லை சார், சாரு மேம் அது வந்து ஆ, ரேஷ்மா மேம் கேபின்ல பார்த்தா மாதிரி தான் ஞாபகம். வீட்டுக்கு போகலையே இன்னும்.
அப்படிங்களா? வீட்டுக்கு போகலீங்களா? நான் கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு வர சொல்றீங்களா? கொஞ்சம் டாக்குமெண்ட் தான் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு.
ஓ அப்படிங்களா, சரி ஓகே சார், நான் கூட்டிட்டு வரேன்.
ஆ okay, thanks.
ம்.
டேய் டேய் சோடா புட்டி உன்னதான். ஆ ஆ அப்புறம் சொல்லுங்க நூடுல்ஸ் மண்ட. டேய் சின்ன டேய் டேய் சோடா புட்டின்னு கூப்பிட்டா நானும் அப்படிதான் கூப்பிடுவேன், சரியா? மரியாதை கொடுத்தாதான் மரியாதை கிடைக்கும்.
சதீஷ், ப்ராப்ளம் எதுவும் வேண்டாம்.
நான் ப்ராப்ளம் பண்ணவே இல்லைங்க, நான் கூலா தானே நின்று ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவரா வந்தாரு, டேய்னாரு, சோடா புட்டினாரு. சாருக்கு கொஞ்சம் டீலிங் பேச வேண்டியது இருக்கு. நீங்க போங்க, நீங்க போயிட்டு சாருவை மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்றீங்களா?
இங்க பாருங்க சதீஷ், இங்க ப்ராப்ளம் ஆச்சுன்னா ரகு சார் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாரு.
சேச்சே, ப்ராப்ளம்லாம் எதுவும் வராது, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க போங்க. டேய், ப்ராப்ளம் வரும் வராதுன்னு நீ ஏன்டா சொல்ற? அதை நான் சொல்லணும். இங்க பாரு, இனிமே சாரு கிட்ட எல்லாம் பேசாத. சாரு கிட்ட பேசுவேன், பேசாம இருப்பேன், அது என்னோட விருப்பம். ஏன் அவ சொல்லட்டும் என்கிட்ட பேசாதன்னு சொல்லி. நான் பேசுறதுல அவளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ ஏன் முதல்ல கேக்குற? அதெல்லாம் கேக்குறதுக்கு நீ யாரோட முதல்ல? ஆ நீ யாரு? இங்க பாரு, சாருவை நானும் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். லவ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, இப்ப இல்லல்ல.
அச்சோ, இங்க சாருவை வச்சுதான் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கோ. வேற வழி இல்லை, அவ்வளோதான் கூட்டிட்டு வரணும்.
இங்க பாரு, அடிச்சான்னு வச்சுக்கோ வாய் முகரெல்லாம் உடைஞ்சிரும். சின்ன ஜோக் பண்ணிக்கிட்டு இருக்கியா? நீ அடிச்சா திருப்பி அடிக்க முடியாதா என்ன? என்ன சிவன் சோடா புட்டி போட்டிருக்கான், பார்த்தா படிச்சவன் மாதிரி இருக்கான், சிவனை ஈஸியா அடிச்சிடலான்னு பாக்குறியா? சார் சார் ஆல்ரெடி நாங்களும் பொறுக்கித்தனாலும் பண்ணிட்டு சரி அதெல்லாம் வேண்டாம், வாழ்க்கைக்கு அதெல்லாம் செட் ஆகாதுன்னு சொல்லிதான் இந்த ஃபீல்ட்ல வந்திருக்கோம், சரிங்களா? நீங்க எத்தனை பேரை வெட்ட கத்தி எடுத்திருப்பீங்களோன்னு தெரியாது, ஆனா நான் முடிக்கிறதே கத்தியோட தான். ம் சர்ஜரி கத்திய சொன்னேன், புரியுதா? சர்ஜரி கத்தியும் பிடிக்க தெரியும். ஹம் சொல்ல வர்றது புரியுதா சார்? டேய் என்ன மிரட்டுறியா? சார் கண்டுபிடிச்சிட்டீங்களா மிரட்டுறேன்னு? இங்க பாரு, நானும் அவ்வளவு லவ் பண்ணிட்டு இருந்தோம்னு சொல்றேன்ல.